தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய ஆதார் கார்டில் உள்ள அட்ரஸை அப்டேட் பண்ண, அதனால் உங்களுடைய ஆதார் அட்ரஸை புதுப்பிக்கிறதுக்கு நீங்களே ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு கூகுளில் யூஐடிஐ அல்லது ஆதார்னு டைப் பண்ணிக்கோங்க. ஆதார்க்கான வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்டை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கலாம். வெப்சைட் ஓப்பன் ஆனதுமே உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுப்பாங்க. ப்ளீஸ் அப்டேட் your Aadhaar அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருப்பாங்க. சிம்பிள் ஸ்டெப்பாக தான் இருக்கும். ரெண்டு நிமிஷத்துலேயே நீங்கள் அப்டேட் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆதார் வெப்சைட்டில் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்டேட் ஆதார்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே அப்டேட் டெமோக்ரஸி டேட்டான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த வெப்பேஜில் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனில் this service is free of cost till பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த தேதிக்குள்ளே நீங்கள் இலவசமாக ஆன்லைனில் உங்களுடைய அட்ரஸை வெரிஃபை பண்ணிக்கலாம். பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வெரிஃபை பண்ண போனீங்கன்னா அதற்கு ஐம்பது ரூபாய் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதனால் முன்னாடியே அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு கேன்சல் எதுவும் ஆகாது. நீங்கள் ஏதாவது ஸ்கீமுக்கோ, ஏதாவது லோன் விஷயத்துக்காகவோ, ஏதாவது பேங்க் சர்வீஸ்க்காகவோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஆதாரை அப்டேட் பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. டாக்குமெண்ட் அப்டேட்டை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு டிஸ்பிளேயில் upload documents in support of identity and அட்ரஸ்ன்னு உங்களுடைய ஆதார் அட்ரஸை வெரிஃபை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் வேறு ஏதாவது ஒன்று வச்சு தான் நீங்கள் அப்டேட் பண்ண முடியும். ஆதார் கார்டையே வச்சு நீங்கள் ஐடி ப்ரூஃபை அப்டேட் பண்ண முடியாது. இந்த அப்டேஷன் ப்ராசஸ் மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் தான் ஃப்ரீயாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஐம்பது ரூபா பே பண்ணி தான் நீங்கள் உங்களுடைய ஆதாரை அப்டேஷன் பண்ண முடியும். ஆதார் கார்டில் உள்ள அட்ரஸை அப்டேட் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணுன்றதை பார்க்கலாம். ஆதார் கார்டை ப்ரூஃபாக பயன்படுத்த முடியாது. அதற்கு மாற்றாக ration card, voter I D, P M Kisan card, Indian passport, driving licence, voter I D, இந்த டாக்குமெண்ட்டில் உள்ள அட்ரஸும் ஆதாரில் உள்ள அட்ரஸும் மேட்ச் ஆகுதான்றதை பார்த்துக்கோங்க. அப்படி மேட்ச் ஆகிற அட்ரஸ் ப்ரூஃபை வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட எந்த ஐடி ப்ரூஃபும் மேட்ச் ஆகலைன்னா அதற்கு தனியாக ஒரு ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மெட்டை ஃபில் பண்ணி நீங்கள் க்ரீன் சைன் பண்ணுற கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு கூட அதை ஐடி ப்ரூஃபாக யூஸ் பண்ணி அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களை ஆதார் அட்டையில் அப்டேஷன் தான் பண்ண சொல்கிறாங்க. ஆதார் அட்டையில் கரெக்ஷன் எதுவும் பண்ண சொல்லலை. உங்களுடைய அட்ரஸை வெரிஃபை பண்ணுறதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லாத பட்சத்தில் இந்த டிஸ்பிளேல தெரிகிற ஃபார்மெட்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அதை கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அவர் சைன் பண்ணி கொடுத்துருவார். உங்களுடைய டீட்டெயில்ஸை அவர் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோக்கு மேலே அவர் சைன் பண்ணுவார். அப்புறம் கடைசியாக கீழே ஒரு பாக்ஸ்லேயும் வெரிஃபை பண்ணிவிட்டு சைன் பண்ணுவார். அவர் சைன் பண்ணதுக்கப்புறம் அவருடைய சீலை கண்டிப்பாக போட்டுக்கோங்க.
டாக்குமெண்ட் அப்லோடுன்ற பேஜை கிளிக் பண்ணதும் கிளிக் டு சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய ஆதார் நம்பரை டைப் பண்ண சொல்லுவாங்க. ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கீழே கேப்சாவை சரியாக டைப் பண்ணிவிட்டு லாகின் வித் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி ஒன்று சென்ட் ஆகும். ஆதார் லிங்க் பண்ண மொபைலுக்கு தான் ஓடிபி சென்ட் ஆகும். இன்கேஸ் ஓடிபி வராத பட்சத்துலேயும் உங்கள் ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணாத இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் ஆதார் மையத்தில் போய் தான் இந்த அப்டேஷன் ப்ராசஸை பண்ண முடியும். ஆதார் கார்டோட லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி ஒன்று சென்ட் ஆகும். இந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிவிட்டு லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் உங்களுடைய ஆதார் கார்டில் அப்டேஷன் ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அட்ரஸை வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் அட்ரஸை வெரிஃபை அண்டு அப்டேட் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் எப்படி அப்டேட் பண்ணணுன்றதை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஐ அட்ரஸ் ப்ரூஃப் அண்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அதெல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு I verify that above details are கரெக்டுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் உங்களுடைய ஐடி ப்ரூஃபை அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஐடி ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் இமேஜ் அல்லது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஆதார் கார்டை தவிர மற்ற எந்த ஐடி ப்ரூஃப், கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபையும் நீங்கள் அப்லோட் பண்ண பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்டில் உள்ள அட்ரஸும் ஆதார் கார்டில் உள்ள அட்ரஸும் சரியாக இருக்கிற மாதிரி அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாட்டி அப்லோட் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு ஒன்று அப்லோட் பண்ணுறது ஐடி ப்ரூஃப், உங்களுடைய நேம் அண்டு ஃபோட்டோவுக்காக வெரிஃபை பண்ணுவாங்க. ரெண்டாவதாக அப்லோட் பண்ணுறது உங்களுடைய அட்ரஸ்க்காக வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் அப்லோட் பண்ணதை சரியாக இருக்குதான்றதையும் செக் பண்ணிக்கலாம். ரெண்டு ப்ரூஃபையும் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஐ அக்ரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் ஓகேன்ற பட்டன் ஷோ ஆகும். ஓகே பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த சர்வீஸுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடையாது. மார்ச் பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஐம்பது ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஐம்பது ரூபா பே பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் ஷோ ஆகும். அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பில் உள்ள டீட்டெயில்ஸை வச்சு கூட நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு எகைன் உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இந்த ஹோம் பேஜில் பேமெண்ட் ஹிஸ்ட்ரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ரெக்வஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். இந்த டீட்டெயில்ஸில் டாக்குமெண்ட் அப்டேட்டுக்கு நேராக டேட் இன்னைய டேட் கொடுத்துருப்பாங்க. இன்றைய டேட்டில் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா இன்றைய டேட்டுக்கு பக்கத்தில் வெரிஃபிகேஷன் ஸ்டேஜ்னு க்ரீன் கலரில் ஷோ ஆகும். அதான் உங்களுடைய ஸ்டேட்டஸு. அதாவது அப்ளிகேஷன் போட்ட உடனே draft stage, second process payment stage, அதையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் ஸ்டேஜுக்கு போகும். வெரிஃபிகேஷன் ஸ்டேஜில் உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு வேலிடேட்டட் ஸ்டேஜுக்கு அனுப்புவாங்க. அதையும் வெரிஃபை பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டடுன்றதை ஸ்டேட்டஸில் வந்துருச்சுன்னா உங்களுடைய ஆதார் கார்டு அப்டேஷன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அதற்கு சரியான ஐடி ப்ரூஃபை வச்சு மறுபடியும் அப்ளை பண்ண அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to Tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.